முட்டையை வந்து நான் வெளியில வைக்கிறவங்கிறவங்க 3 நாள் 4 நாள் தான் வெளியில வைக்கணும். ஏன்னா வெளியில வைக்கிறதுனால பகல் டைம்ல வெயில்ல ஓவரா இருக்கு, அந்த டைம்ல வந்து முட்டை கரு கூடிரும். நைட்ல வந்து அந்த கிளைமேட் கூலிங்கா இருக்கிறதுனால கரு இறந்துரும். அதனால வெளியே வச்சா 3 நாள் 4 நாள் தானே வெளியே வச்சு இன்குபேட்டர்ல வைக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றவங்க கோழி முட்டை இட்ட உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும்னா ஸ்டோர் பண்ணிட்டு 10 நாள் 12 நாள் தான் இருக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. இன்குபேட்டர்ல வைக்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே முட்டையை வெளியே எடுத்து வச்சிடணும். அந்த கூலிங்லாம் குறைஞ்சதுக்கு பிறகுதானே இன்குபேட்டர்ல எடுத்து வைக்கணும். நீங்க முட்டையை வைக்கும் போதே இன்குபேட்டர்ல நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டையை தான் வைக்கணும். முட்டை வச்சுட்டு 6வது நாள் நைட்டு நீங்க வந்து அந்த முட்டையை எடுத்து செல்லுல டார்ச் ஆன் பண்ணி ஹேண்ட்லிங் பாத்தீங்கன்னா அந்த நரம்பு நரம்பா ஓடி இருக்கும். அந்த முட்டையை மட்டும் தான் நீங்க இன்குபேட்டர்ல வைக்கணும். ஒருவேளை ரத்த கரையாவோ டாட் டாட்டாவோ இந்த ஜவ்வுலாம் விட்ட மாதிரி புள்ளி புள்ளியாவோ இருந்தா அந்த முட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்னா ஃபர்ஸ்ட் 18 நாள் முட்டையை வந்து காலையும் சாயந்தரமும் திருப்பணும்னா 2 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி குறைய குறைய ஊத்திக்கணும். லாஸ்ட் 3 நாள் ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னா.